அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்க செய்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தாரின் மீதும் சஹாபாக்களின் மீதும் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து நிக்கா.
தலைப்பே மறந்துட்டீங்களாம்மா?
நிக்கா தான் ஹஸ்ரத். ஒவ்வொருடைய வாழ்க்கையில வந்து நிக்கா வந்து எதிர்ப்பு மிக்க ஒரு மகிழ்ச்சி மிக்க தருணமாக அமையுது எல்லாருக்கும். பலரோட வாழ்க்கையில வந்து திருமணம் வந்து வாழ்க்கையை திரும்புறதுக்கு வந்து திருமணம் வந்து ஒரு காரணமாக அமையுது. ஆனால் வந்து இப்போ இருக்க சமுதாயத்தில் வந்து திருமணம்னாலே வந்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நம்மளை தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா வந்து வரதட்சணை அந்த மாதிரி சொல்லி வேறு மதத்தோட வழிமுறையை வந்து நம்மளும் வந்து சில பேர் இங்கே வந்து பின்பற்றுறதுனால அது ஒரு பயமாகவே மாறிடுது சில பேருக்குலாம். பல பேருக்கு கனவாக கூட இருக்குது, திருமணம் எப்போ ஆகும் எப்போ ஆகும் அப்படின்னு சொல்லி வயசு தள்ளி போயிட்டே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, திருமணத்தை யார் தாமதிப்பார்களோ அவர்கள் வந்து என்னை சார்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. குரானில் வந்து 4வது அத்தியாயத்தில் 3வது வசனத்தில் வந்து ஃபான்கிஹு மா தாபலகும் மினன் நிசாஇ மஸ்னா வசுல்ச வருபா. அனாதை பெண்ணை திருமணம் செய்து அவர்களின் விஷயத்தில் நீங்கள் நீதம் செய்து முடியாது என்று பயந்தால் மற்ற பெண்களை உங்களுக்கு விருப்பமான பெண்ணை இரண்டாகவோ மூன்று மூன்றாகவோ நான்கு நான்காகவோ திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி குரான்ல சொல்லியிருக்காங்க. திருமணம்னாலே வந்து ரொம்ப நிறையா வந்து ஆடம்பரமாக மண்டபம்லாம் பிடிச்சி செய்யணும்னு சொல்லி நம்ம இஸ்லாத்தில் வந்து சொல்லலை, ரொம்ப எளிமையான முறையில் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து ரொம்ப பரக்கத்தாகவும் இருக்குது. பரக்கத்து நிறைஞ்சதாக வந்து எளிமையாக செய்யக்கூடிய திருமணத்தில் தான் வந்து நிறைய பரக்கத்து இருக்குன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. திருமணத்துக்கு வந்து தேவையானது வந்து ஆண் வீட்டார்லேருந்து ஆண் மணமகனுக்கு வந்து முழு சம்பந்தம் வந்து அந்த திருமணத்தில் வந்து இருக்க வேணும். அவர் வந்து மகர் வந்து பெண் வந்து என்ன மகர் கேட்குறாங்களோ அந்த மகர் வந்து அந்த ஆண் வந்து கொடுக்கணும் கண்டிப்பாக.
ஆண் வீட்டு சார்பில் வந்து 2 சாட்சிகள், ஒரு முஸ்லீமான ஒரு நம்பிக்கையான சாட்சிகள் வந்து 2 பேர் இருக்கணும். அந்த சாட்சிகளுக்கும் தெரிஞ்சிருக்கணும் எவ்வளோ வந்து மகர் வந்து பொண்ணுக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த சாட்சிக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். பொண்ணுக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். பொண் வீட்லேயும் அப்படிதான், பொண்ணுக்கும் வந்து முழு சம்மந்தம் இருக்கணும். பொண்ணோட பெற்றோர்களுக்கும் வந்து முழு சம்மந்தம் வந்து அந்த கல்யாணத்தில் வந்து இருக்கணும். அவங்க வீட்லேயும் வந்து 2 சாட்சிகள் இருக்கணும். அடுத்தது பொண்ணு பார்க்கறது, இந்த மாப்பிள்ளை பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து 3 பேர் வந்து பொண்ணை பார்த்தா போதும், பொண்ணு வீட்டிலேருந்து 3 பேர் வந்து மாப்பிள்ளை வீட்டில் போய் பார்த்தா போதும். ஆனால் இப்போல்லாம் வந்து புரோக்கர் வச்சு புரோக்கருக்கு ஒரு காசை கொடுத்து அவங்க வந்து போய் பார்த்து அதுக்கப்புறமா வந்து வீட்டில் இருக்க பெரியவங்க போய் 2 பேர் பார்ப்பாங்க. திருப்பி ஒரு 4 பேர் வந்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு அதெல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து வீணாக வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ரொம்ப தாமதம் செய்யாமல் சீக்கிரமாக வந்து பொண்ணு பார்த்து முடிச்சிடணும். அடுத்து கல்யாணம் நடக்கிறப்போ இந்த பூ மாலை அதெல்லாம் வந்து போடுவாங்க. பையனையே அப்படியே முழுசாக வந்து மூஞ்சியவே மறைக்க வச்சிடுறாங்க. அதெல்லாம் வந்து எந்த அதிசயிலையும் சொல்லவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு வச்ச கல்யாணத்துலையும் அவர் கல்யாணத்துலையும் எதுலையுமே வந்து அப்படி வந்து அவர் செய்யலை. கல்யாணத்துக்குன்னு சொல்லி ஆடை எடுப்பாங்க. அந்த ஆடையுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு புடவை எடுத்தாலே 25,000 ரூபாய்க்கு மேலே தான் எடுக்கிறாங்க. ட்ரெஸ்ஸே வந்து அவ்வளோ செலவு வருது. அவ்வளோ ஆடம்பரமாக நம்ம வந்து ட்ரெஸ்ஸை எடுத்து போட வேண்டிய வந்து அவசியம் இல்லை. ரொம்ப ஒரு சிம்பிளாக எளிதான முறையில் வந்து ட்ரெஸ் எடுத்து செஞ்சால் போதும். அடுத்து இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன் அதெல்லாம் சொல்லி ஒரு நாள் ஃபுல்லாக வைக்கிறாங்க. அந்த மெஹந்தி வந்து பெண்கள் வந்து வைக்கிறது வந்து சுன்னத்து தான். ஆனால் வந்து அது ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வந்து வைக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அது அதாவது ஒரு ஆடம்பரமான விஷயம். மற்ற மதத்துலேருந்து வந்த ஒரு வழிமுறையை வந்து நம்மளும் பின்பற்ற மாதிரி இருக்குது. நம்ம இஸ்லாத்தை வந்து ரொம்ப எளிமையாக தான் கல்யாணத்தை வந்து செய்யணுமே தவிர ரொம்ப ஆடம்பரமாக வந்து வெளியே காட்டிக்கிற மாதிரி செய்யக்கூடாது. அடுத்து கல்யாணம் நடந்துச்சுன்னா இந்த கருகமணி மெட்டிலாம் போடுறாங்க. அது எதுக்குன்னா வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியே காட்டிக்கிறாங்க. அப்படி வந்து காட்டக்கூடாது. அதுக்காண்டி தான் வந்து மெட்டி கருகமணி போடணும்னு இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடலாம். அது வந்து ஒரு கழுத்தை அணியக்கூடியது, காலில் அணியக்கூடியது, அது மட்டும்தான் போடணும். அதுக்காண்டி வந்து கல்யாணம் ஆனதுக்காண்டி அதை ஆதாரமாக போடக்கூடாது. கல்யாண பெண்ணுக்கு வந்து எப்பவுமே வந்து இஸ்லாமிய பெண்கள் வந்து வெளியே போகும்போது அந்நிய ஆண்களை பார்க்கதா இருந்தாலும் ஹிஜாப்லாம் அணிஞ்சிட்டு தான் போவாங்க. ஆனால் கல்யாணம்னு வந்துட்டா அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் சும்மா சிம்பிளாக ஒரு நெட் ஷாலை மட்டும்தான் தலையில போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு 21 வயசுல கல்யாணம் பண்ணுதோ இல்லை 18 வயசுல கல்யாணம் பண்ணுதோ, பண்ற வரைக்கும் ஹிஜாப்லாம் அணிஞ்சு வேற எந்த ஆணுக்கிட்டையும் காட்டாத ஒரு தலைமுடிய முகத்தை அவ்வளோ அழகா வந்து அந்த ஒரு நாள் கல்யாணத்துல காட்டுறாங்க. அதுவும் இல்லாம அந்த கல்யாணத்தப்ப அந்த பொண்ணு அப்படி நிக்கிறப்பயே போட்டோ அதெல்லாம் எடுத்து ஆல்பமா போடுறாங்க. அதெல்லாம் பண்ணவே கூடாது, ஹராமான ஒரு விஷயம்.
அடுத்து இந்த கல்யாணத்துக்கு நல்ல நேரம், கெட்ட நேரம், நல்ல நாள், கெட்ட நாள் இதெல்லாம் பார்க்குறாங்க. அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்த நாள் எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அதை வந்து நம்ம நல்ல நாள் கெட்ட நாள் சொல்லி நம்மளை பிரிக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை, நம்ம பிரிக்கவும் கூடாது. அதுவுமே வந்து ஹராமான ஒரு விஷயம். அதனால எளிமையான ஒரு முறையில் வந்து கல்யாணம் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த சஹாபாக்கள் அவங்களாம் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் செய்யணுன்றது சொல்லி விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் அப்படி செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.